விவசாயத்திற்கு துணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதமாக தை மாதத்தின் இரண்டாவது நாளான இன்று மாட்டுப் பொங்கல் விமரிசையாக கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் சிலாங்கூர் ஈஜோக்கில் உள்ள ஒரு மாட்டுப் பண்ணையில் கொண்டாடப்படும் பொங்கல் நிலவரங்களை கொண்டு வருகிறார் நமது நிருபர் பவித்ரா சுப்பிரமணியம்.
நன்றி ஜமுனா. ஆக இப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஈஜோக் புக்கெட் பாடோங் அப்படின்ற இடத்துல உள்ள ஒரு மாட்டு பண்ணையில இருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சண்முகம் கலியன் அப்படின்றவர் வந்து இந்த மாட்டு பண்ணையை கிட்டத்தட்ட 30 வருஷமா வழி நடத்திக்கிட்டு வராரு. 3/4 ஏக்கர் நிலப்பரப்புல வந்து இந்த மாட்டு பண்ணையில கிட்டத்தட்ட 30 மாடுகள் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த மாடுகளை வந்து விளைச்சல்களுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், மேய்ச்சல்களுக்கு அனுப்புறதா இருக்கட்டும், உணவுகள் கொடுக்கறது, குளிப்பாட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறதுல இருந்து இவங்க தவறுனது கிடையாது. அந்த வகையில இந்த ஆண்டு கொண்டாட்டம் இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வந்து 72 வயதுடைய சண்முகம் நம்மோடு பகிர்ந்திருக்கிறார். வாங்க அவர்கிட்ட பேசலாம். ஓகே, வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரிங்க சார், இந்த பொங்கல் வந்து நீங்க எப்படி கொண்டாடுறீங்க? இன்னைக்கு வந்து பொங்கலுக்கு என்ன செய்றீங்க?
இன்னைக்கு வந்து நாங்கள் காலையில் மாட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டு கொம்புக்கெல்லாம் சாட்டடிச்சு மாடுங்களை அவுத்து ஓட்டி விட்டுட்டோம். ஒரு 4 மணி போல் பொங்கலுக்கு வெளியில் வீட்டில் முன்னுக்கே பொங்கல்லாம் வச்சு எடுத்து வச்சு கொட்டாயில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மாடு ஒரு 6 மணி போல் வரும். வரும்போது பொங்கல் சொத்தெல்லாம் நான் இலையில வாழை இலையில போட்டு கொட்டி அதை ஆற வச்சிருவோம். அங்கே வந்து சாப்பிட்டு கொட்டாவுக்கு வந்துடும். அப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கொட்டாயிலே கும்பிடுவோம்.
சரிங்க சார், இப்போ வந்து ஒரு பொங்கல் முதல் நாள் பொங்கலுக்கே வந்து நிறைய தயார் நிலை பணிகள்லாம் இருக்கும். அந்த வகையில மாட்டு பொங்கலுக்கு வந்து என்ன மாதிரியான தயார் நிலை பணிகள்லாம் நீங்க செய்வீங்க?
நாங்கள் சரிம்மா, முதல் அன்னைக்கே நாங்கள் வந்து இந்த மாதிரி பொங்கல் நாளைக்கு மாட்டு பொங்கல் வேலை நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு முதல் அன்னைக்கெல்லாம் தயார் பண்ணிவிடுவோம். காலையிலேருந்து ஆரம்பிச்சிடுவோம் வேலையை. காலைல ஆரம்பித்து பொங்கல் செய்கிறதுக்கு நாங்கள் ஆரம்பம் ஆகிடுவோம்.
என்ன மாதிரியான வேலை? மாடுகள் குளிப்பாட்டுறது இந்த மாதிரி
காலையில் வந்து மாடெல்லாம் குளிப்பாட்டிட்டு மாட்டை ஓட்டி விட்டு கொட்டாயெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணிவிடுவோம். அப்புறம் 4 மணிக்கு மேலே பொங்கல் வைப்போம். வெளியே வச்சு மாட்டுங்களுக்கு பொங்க வச்சுட்டு அப்புறம் 6 மணிக்கு மேலே கொட்டாய் உள்ளுக்க பொங்க வச்சு மாடெல்லாம் வந்த பிறகு அந்த பொங்கல் எல்லாம் மாட்டுங்களுக்கு போட்டுட்டு அப்புறம் உள்ளுக்க கொட்டாயில் சாமி கும்பிடுவோம்.
சரிங்க சார், இப்போ ஒரு மாடுகளை பராமரிக்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த வகையில மாடுகளுக்கு வந்து என்ன மாதிரியான பாதுகாப்புகள் கொடுக்குறீங்க? என்ன மாதிரியான சவால்கள் இருக்கு அவங்க மாடுகளை பராமரிக்கிறதுல?
அது வந்து ரொம்ப பிரச்சனை தான் மாடு வளர்க்குறது. கண்டிப்பாக நம்ம மெனக்கிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மாடு வளர்க்குறது சிரமமான வேலை தான். காலைல மாடுங்களை அவுத்து விட்டுருவோம். அப்புறம் அப்பப்போ போய் மாட்டை பார்த்துக்குவோம். எஸ்டேட்டில் ஓட்டி விட்டுருவோம். போய் மாடு பார்ப்போம். அப்புறம் சாயங்காலம் போய் திரும்பி ஓட்டிகிட்டு வருவோம். சமயங்களில் மருந்து அடிப்பாங்க, அதையும் பார்த்துக்கணும். சமயம் மழை காலத்தில் வந்து மாடுங்க நிறைய அள்ளு தண்ணியில் விழுந்துடும். அதெல்லாம் பாதுகாத்து தான் கொண்டாந்து சேர்க்கணும். அப்படி தான் மாடு வளர்த்துருக்கோம். எங்கள் தாத்தா காட்டிலேருந்து மாடு வளர்த்துருக்கோம் நாங்கள். எங்கள் தாத்தா மாடு வளர்த்தாரு, அப்புறம் எங்கள் அப்பா வளர்த்தாரு. அப்படியே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி மறுபடியும் நாங்களும் மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வளர்த்துக்கிட்டு தான் இருக்க மாட்டேன். ஆனால் இப்போ எனக்கு பிறகு பேரன் மாடு பார்க்குறான். அவன் பார்க்குறான். என் பிள்ளைங்களாம் மாடு எல்லாம் நினச்சவங்களாம் மாடு பார்க்க போவாங்க, பார்ப்பாங்க.
ஆக இதனிடையே இளைஞர் ஒருவர் இந்த மாடுகள் பராமரிப்புகள்ல வந்து ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சரிங்கய்யா, நீங்க சொல்லுங்க. பல்கலைக்கழக மாணவர் நீங்க, உங்களுக்கு வந்து இந்த மாடுகள் பராமரிக்கிறதுல, இந்த மாதிரி மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறதுல, இந்த மாதிரி இதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் எப்படி வந்தது?
நான் சின்ன வயசுலேருந்து தாத்தா மாடு வளர்க்குறாங்க. அதை பார்த்ததுலேருந்து சின்ன வயசுல தாத்தா கூட போவேன் மாடு வளர்க்குறது. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
சரிங்கய்யா, இப்போ வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் வந்து நகர்ப்புற வாழ்க்கையை நோக்கி தான் வந்து இருக்காங்க. நீங்க எப்படி, நீங்க வந்து இதுல ஆர்வம் காட்டிட்டு இருக்கீங்க, என்ன நோக்கம் உங்களுக்கு இதுல?
இது வந்துட்டு என்னதான் நம்ம இது அந்த நோக்கி போனாலும் இது நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இது வந்துட்டு நம்மளோட தாத்தா பாட்டிலேருந்து பார்க்குறாங்க. அதை நம்ம வந்து நம்ம ஃபியூச்சர் ஜெனரேஷன் வந்துட்டு இதை நம்ம காமிக்கணும். இது நம்ம இருக்கிறனால நம்மளுக்கு இது கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது.
நன்றி. குறுகிய நேரமா இருந்தாலும் நல்ல சுவாரஸ்யமான தகவல்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
ஆக இன்று வரையிலும் இது போன்ற கால்நடை வளர்ப்பாளர்கள் இது போன்ற பண்டிகைகளை கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டாடி வருகின்றனர். அது குறித்த தகவல்களுடன் மீண்டும் உங்களை அரங்கிற்கே அனுப்பி வைக்கின்றேன். Bernama தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் டேனுடன் நான் பவித்ரா சுப்பிரமணியம்.